எஸ் டி பி ஐ கட்சியின் தேசிய தலைவர் எம் கே ஃபைஜியை கைது செய்ததை கண்டித்து ராமநாதபுரத்தில் எஸ் டி பி ஐ கட்சியினர் ஆர்ப்பாட்டம்.
நீதிக்காக ஆர்ப்பாட்டம். பயங்கரவாத பாஜக அரசின் எதிரான ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, பாஜக அரசு, விடுதலை செய், விடுதலை செய்.
எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் எம் கே ஃபைஜியை அமலாக்கத்துறை கைது செய்திருப்பதை கண்டித்தும் அவரை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியும் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மத்திய பாஜக அரசுக்கு எதிராகவும் உடனடியாக எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் எம் கே ஃபைஜியை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பினர்.
ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்கு ஓயாத உழைத்த எம் கே பைஜி அவர்களே உடனடியாக விடுதலை செய்.
விவசாய சட்டத்தை கொண்டுட்டு வந்தார்கள். என்ன சொன்னாங்க? நாங்க விவசாய மக்களுக்காக கொண்டுட்டு வரோம்னு சொன்னாங்க. வக்பு சட்டத்தை கொண்டுட்டு வரோம், நாங்க யாரு சிறுபான்மை மக்களுக்காக கொண்டுட்டு வரேன்னு சொல்றான். இப்படி எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்துட்டு இன்னைக்கு என்ன சொல்றான்? யார் அதை எதிர்க்கிறாங்கன்னா விவசாய மக்கள் விவசாய சட்டத்தை எதிர்க்கிறான், முஸ்லீம்கள் வக்பு சட்டத்தை எதிர்க்கிறாங்க. அப்படி யாருக்காக கொண்டுட்டு வர? இன்னைக்கு நீங்க போங்க, அம்பானி நாலாயிரம் கோடிக்கு வீடு கட்டியிருக்காரு மகாராஷ்டிராவுல, அது வக்பு சொத்து. அம்பானியில பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அம்பானிக்காக நீங்க சட்டத்தை கொண்டுட்டு வரீங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய அநீதியான விஷயம். அப்ப தன்னுடைய கார்பரேட்டுக்காக மட்டும்தான் இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் யார் செய்யறா? இங்க இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறது. இவங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் ஒரு எழுச்சியோடு எஸ்டிபி வந்து கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சி தடை செய்யப்படும் என்று சொன்னால் இந்த நாடு மீண்டும் எப்படி போயிடும்? ஒரு ஜனநாயக நாடாக மாறிவிடும். ஜனநாயகத்தை விரும்பாதவர்கள் இந்த சங்க பரிவார கூட்டம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் இணையதள பக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.